இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா. நான் காலமும் காத்திருந்து பூவாய் பூத்திருந்து உன்னை எதிர்பார்த்திருந்தேன். இறைவா என்னில் மகிழ்ந்தே இன்று வா. இறைவா என் உள்ளம் மகிழ்ந்திட கனிந்திட இன்றே எழுந்து என்னில் வா.
அத்திமரத்தில் இருந்து ஒரு உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடைகாலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதைக் காணும் போது மானுட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அந்த காட்டில் வசித்த மானுக்கு வலது பக்கத்து கண் குருடாகிவிட்டது. இடது கண்ணை வைத்துக்கொண்டே தன் வாழ்க்கையை நடத்தி வந்தது. மேயச் சென்றால் வலது கண் பக்கம் எந்த ஆபத்தும் வராமல் இருக்கிறதா என்று கவனித்துக் கொள்ளும். வலது கண் குருடாக இருப்பதால் அந்த பக்கமிருந்து விரோதி விலங்கு வந்து தன்னை தாக்கக்கூடுமென்று அதற்கு அச்சம் இருந்தது. ஒரு நாள் மலையுச்சிக்கு சென்று மேய எண்ணிய போது தனது வலது பக்கத்து கண்ணை மலையை ஒட்டியிருந்த கடல் பக்கம் இருக்குமாறு வைத்து கொண்டது. காரணம், கடல் பக்கம் இருந்து எந்த விரோதி விலங்கும் அந்த மானை தாக்கி விடாது என்பதற்காக. மேய்ந்து கொண்டிருந்த போது ஒரு வேடன் மலையை ஒட்டியிருந்த கடலின் பக்கம் படகில் துப்பாக்கியோடு வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தான். வேடன் கண்களில் தென்பட்ட மானை சுட்டான். உயர இருந்து கீழே விழுந்தது. எந்த பக்கமிருந்து தனக்கு ஆபத்து வராது என்று மான் நினைத்ததோ அந்த பக்கமிருந்துதான் மானின் உயிருக்கு ஆபத்து வந்தது. மனித வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் எதிர்பாராத நேரத்திலே நமக்கு ஆபத்து ஏற்படும். எப்போதும் விழிப்பாய் செயல்படுவதே மேலானது. இன்றைய நற்செய்தி வழி இறைவன் நமக்கு வலியுறுத்துவது எப்போதும் கவனமாகவும் விழிப்பாகவும் செயல்பட வேண்டும் என்பதே. இன்றைய நற்செய்தியை மேலோட்டமாக படித்தோம் என்றால் நம்மை பயமுறுத்துவதாக அமைகிறது. மாறாக உள்ளார்ந்த விதத்தில் சிந்தித்தோமானால் நாம் எந்த சூழ்நிலையிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. இருளின் சக்திகள் அழிக்கப்படும் போதுதான் அங்கே ஒளி பிறக்கிறது. விடியல் வரும் என்கிற நம்பிக்கையில் தான் மனித வாழ்க்கை மண்ணில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காலம் கடவுளால் மட்டும் நிர்ணயிக்கப்படுகிறது. கடவுளால் மட்டுமே நிர்ணயிக்க முடியும்.
அது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பது நமது கரங்களில் இல்லை. குறுகிய கால குறுகிய காலகட்டத்தை கொண்ட இம்மண்ணக வாழ்விலே பாவச் சூழ்நிலையில் இருந்து விழிப்பாக செயல்பட்டு புனிதமான வழியில் பயணம் தொடர விழிப்பாக செயல்பட வேண்டும். கிறிஸ்து தம்மையே பலியாக கொடுத்ததன் மூலம் நம்மை கடவுளுக்கேற்ற பிள்ளைகளாகவும் தூயோராகவும் நிறைவுள்ளவராகவும் மாற்றினார் என்று இரண்டாம் வாசகம் கூறுகிறது. இதை எங்களுடைய மனதிலே ஆழப்படுத்தியவர்களாக எப்பொழுதும் எங்களுடைய வாழ்க்கையிலே விழிப்பாக இருந்து செயல்பட இறைவரம் வேண்டியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். நேசம் என்னில் தந்திடுவாய், உன் பாசம் என்னில் பொழிந்திடுவாய். உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. உணவாக என்னில் வந்து உறவாக உன்னை தந்து உயிரோடு கலந்திடவா. விண்ணிலே ஒரு சொந்தம் படைத்திட, மண்ணிலே புது வாழ்வு மலர்ந்திட, நிறைவாக என்னில் எழுவாய். நான் உன்னில் வாழ என் நாளும் அருள் புரிவாய்.